அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஏழு ஜென்ம பாவங்களும் தீர, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீர, கர்ம வினை தீர மிக மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வாழவே விடாமல் பாடாய்படுத்தும் ஏழு ஜென்ம பாவங்களும் தொலைந்து போக ஒரு கைப்பிடி அரிசியை இப்படி பயன்படுத்தினால் போதும். விடாமல் துரத்தும் ஜென்ம பாவமும் நிச்சயமாக தீரும். பரிகாரத்துக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசியை தான் எடுக்கணும். அந்த பச்சரிசியை ஒன்று இரண்டாக அரைச்சிக்கோங்க. அதாவது பொடிச்ச மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, சுவாதி நட்சத்திரம் மற்றும் உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சூரிய உதய நேரத்தில் கைப்பிடி பச்சரிசியை எடுத்து ஒன்றிரண்டாக அரைத்து உங்கள் வலது உள்ளங்கையில் வைத்து சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்துட்டு அந்த அரிசியை விநாயகர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் கையில் வச்சுக்கிட்டே விநாயகரை மூன்று முறை வலம் வாங்க. வலம் வந்துட்டு அந்த அரிசி பொடியை விநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய விருட்சத்துக்கு அடியில் கொண்டு போய் தூவி விடுங்க. விநாயகர் கோயிலில் அதுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்க அப்படியே கொண்டு வந்து நீங்கள் வர்ற வழியில் ஆலமரம், அரச மரம், வன்னி மரம், நெல்லி மரம், வில்வ மரம்னு வேம்பு இதை மாதிரி தெய்வ விருட்சங்களுக்கு அடியில் கொண்டுட்டு போய் ஒன்றிரண்டாக பொடித்த அரிசியை போட்டு வந்துடுங்க. இதை எறும்புகள் உணவாக எடுத்துக்கும் போது முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளாலும் விநாயக பெருமானின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் சூரிய பகவானின் அருளாலும் உங்கள் பாவமெல்லாம் தீரும், உங்கள் கர்ம வினை தீரும். அதை மாதிரி செல்வம் சேர்வதற்கான யோகம் உண்டாகும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.